அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். இரண்டு. சிவன் கோயிலுக்கு சென்று திரும்பிய அவன் நெற்றியில் விபூதி டேஷ் ஆகிய இரண்டும் பளிச்சிட்டன. விபூதி குங்குமம். மயம் குங்குமம். இரண்டு. மேலிருந்து கீழ். ஒரு கோடீஸ்வரன் சிறிது தான தர்மம் செய்தால் டேஷ் போய் விடுவான். குறைந்தா போய்விடுவான். குறைந்தா. மூன்று. மேலிருந்து கீழ். ஒரு பிரபல கர்நாடக இசை பாடகியாக விளங்கியவர் M L Vasantha dash. M L Vasantha Kumari. கு கு இருக்கு மாரி. நான்கு. மேலிருந்து கீழ். மால ஆரம்பிச்சிருக்கு. இமய டேஸ் இல் உள்ளது எவரெஸ்ட் சிகரம். இமய மலையில் உள்ளது எவரெஸ்ட் சிகரம். ம இருக்கிற லை தான் போடணும். இப்போ இது மாலைன்னு வந்திருக்கு. இதுக்கு என்ன கொஸ்டின்னு பார்த்துருவோம். ஏழு. வடமிருந்து இடமிருந்து வலம். இடமிருந்து வலம். ஏழு. காலை அல்ல மணமக்கள் அணிவது மாலை. ஓகே. எட்டு. இடமிருந்து வலம். கை சேர்த்தால் உரலின் ஜோடி. உரல் உலக்கை. உ ல இக் உலக்கை. பத்து. இடமிருந்து வலம். கடைத்தெரு இலக்கிய சொல். கடைத்தெருக்கு அங்காடி. அ இங்காடி. ஐந்து. மேலிருந்து கீழ். அரிதாக என்பதற்கு எதிர்ச்சொல் எனலாம். அரிதாக அப்படின்னா அடிக்கடி. அடி இக்கடி அடிக்கடி. எட்டு. மேலிருந்து கீழ். உராங் டேஷ் என்பது ஒரு வகை குரங்கு. உராங் உட்டாங். ஊ இருக்கு, இங்கு இருக்கு, நடுவில் டா மட்டும்தான் போடணும். உட்டாங். ஒன்று. மேலிருந்து கீழ். அடிக்கிற கைதான் டேஷ். அடிக்கிற கைதான் அணைக்கும். அ நை கூயும் அணைக்கும். ஆறு. இடமிருந்து வலம். நல்லதோர் டேஷ் செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ. நல்லதோர் வீணை செய்தே, வீ தான் போடணும், நை இருக்கு, நை இருக்கு, வீணை. அப்புறம் ஒன்பது. இடமிருந்து வலம். எட்டை இரண்டால் டேஷ் கிடைக்கும் விடை நான்கு. எட்டை இரண்டால் வகுத்தால் வ கு இருக்கு, இத்து தாயிற்கு இல்லை, வகுத்தால். பனிரெண்டு. மேலிருந்து கீழ். டேஷ் ஜாமுன் என்பது ஒரு வகை இணை இனிப்பு. குலோப் ஜாமுன், குலோப்பு கு லோயிப் குலோப் ஜாமுன். பதினைந்து. இடமிருந்து வலம். பதினைந்து. காதுகளில் அணியக்கூடிய ஒரு நகை கம்மல். இங்கே வந்து லோலாக்கு, லோ இருக்குது, லோலாக்கு, லோ லா இக்கு லோலாக்கு. பத்தொம்போது. இடமிருந்து வலம். கை, கைனா கரம், க ரயிம் கரம். பதினெட்டு. இடமிருந்து வலம். எம்ஜிஆர் பல கதாநாயகியருடன் நடித்த ஒரு திரைப்படம் நவ டேஸ் நவரத்தினம். நவ ர இத்தினையும் நவரத்தினம். பதினேழு. மேலிருந்து கீழ். சட்னிக்கு பயன்படும் ஒரு வகை மூலிகை. என்ன மூலிகை? தீ இருக்கு, நடு எழுத்து, முதல் எழுத்து புதினா. பூ தினா புதினா. பதினான்கு. இடமிருந்து வலம். வண்ணம் ஆங்கிலத்தில் வண்ணம்னா கலர், கலயிர் கலர். பத்து. மேலிருந்து கீழ். ஒரு வார்த்தையின் இதை அறிய அகராதி பயன்படும். ஒரு வார்த்தையின் அர்த்தம் அறியறதுக்கு அகராதி எடுத்துக்கிறோம் பார்க்க. ஆ இர் இத் தயும் அர்த்தம். பதினேழு. இடமிருந்து வலம். மூத்த சகோதரி தமக்கை. த ம இக்கை தமக்கை. பதினொன்று. மேலிருந்து கீழ். ஆடிப்பெருக்கு விழா டேஷ் பகுதியில் கோலாகலமாக கொண்டாடப்படும். காவிரி கரையில் கொண்டாடப்படும். கா விரி கரை.
இருபது இடமிருந்து வலம். வேகம், வேகம்னா ரயில் இருக்குது என்னுடைய எழுத்து. விரைவு, விரைவு. பதிமூன்று மேலிருந்து கீழ். கோணல், கோணல்னா வக்கிரம், வ இ கேரயம் வக்கிரம். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வேகம் இப்போ தான் எழுதணும். மேலிருந்து கீழ் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.